யாரிடம் கற்பது? விடாமுயற்சியை கடல் அலைகளிடமும், கடமை தவறாமையை கதிரவனிடம், உத்வேகத்தை காட்டாற்றிடமிருந்தும், புன்சிரிப்பை பூக்களிடமிருந்தும், சுறுசுறுப்பை எறும்புகளிடமிருந்தும், சேமிப்பை தேனீக்களிடமிருந்தும், பொறுமையை பூமியிடமிருந்தும், கருணையை கடவுளிடமிருந்தும் கற்றுக்கொள். நீ வைரமாக இருந்தாலும் தகுதியற்றவர் கையில் கிடைத்தால் நீ கூழாங்கல்தான். தகுதி உள்ளவர் கையில் கிடைத்தால் வைரமாக மாற்றப்படுவாய். உன் மதிப்பு உன்னை மட்டும் சார்ந்தது அல்ல, நீ சேரும் இடத்தையும் சார்ந்ததே. ஒழுக்கம் இல்லை என்றால் நீ குற்றவாளி. வேலையில் அக்கறை குறைவு என்றால் நீ சோம்பேறி. வாகனத்தில் கவனமில்லை என்றால் நீ பிணம். வியாபாரத்தில் கவனமில்லை என்றால் நீ கடனாளி. உணவில் கவனமில்லை என்றால் நீ நோயாளி. கசப்பாக இருந்தாலும் இதுதான் உண்மை. கடைசியில் நமக்கென்று வருவது நமது பெற்றோர்கள் மட்டும்தான். ஏழையாக இருப்பவருக்கு நண்பர்களும் குறைவாகவே இருப்பார்கள். மனிதர்கள் விரும்புவது அழகிய குணத்தை அல்ல, அழகிய உருவத்தை. மரியாதை கிடைப்பது உங்களுக்கல்ல, உங்கள் பணத்துக்கு அல்லது உங்களிடம் உள்ள செல்வத்துக்கு. நீங்கள் அதிகம் நேசிப்பவர்களே உங்களை அதிகம் காயப்படுத்துவார்கள். கோபத்தின் கதை சொல்றேன் கேளுங்க. ஒரு இளைஞனுக்கு அதிகமாக கோபம் வந்து கொண்டே இருந்தது. ஒரு நாள் அவனோட அப்பா அவன்கிட்ட ஒரு சுத்தியலையும் நிறைய ஆணிகளையும் கொடுத்தார். இனிமே கோபம் வரும்போது எல்லாம் வீட்டின் பின் சுவரில் ஆணி அடிக்குமாறு அவன் கிட்ட சொன்னார். முதல் நாள் பத்து ஆணி, பின்பு ஐந்து, ரெண்டு என படிப்படியா ஆணி அடிக்க கோபம் குறைஞ்சிடுச்சான். ஒரு நாள் ஒரே ஒரு ஆணி மட்டும் அடித்தான். மொத்தமா நாற்பத்தைந்து ஆணிகள் அடிச்சு உள்ள. இனி கோபம் வராதுன்னு அவங்க அப்பா கிட்ட சொன்னான். இனிமே கோபம் வராத நாள்ல ஒவ்வொரு ஆணியா பிடுங்கி விடு அப்படின்னு அப்பா பையன்கிட்ட சொன்னாரு. நாற்பத்தைந்து நாள்ல அடித்த ஆணிகள் எல்லாம் பிடுங்கப்பட்டு விட்டன என அப்பாவிடம் பெருமையா காட்டினான். உடனே அப்பா சொன்னாரு, ஆணிகளை பிடுங்கி விட்டாய், சுவற்றில் உள்ள ஓட்டைகளை என்ன செய்வாய் என கேட்டார். உன் கோபம் இதுபோல் பலரை காயப்படுத்தி இருக்கும் அல்லவா என கேட்டவுடன் அந்த இளைஞன் தவறை உணர்ந்த வெட்கி தலை குனிந்தான். புயலும் கோபமும் ஒன்றுதான். வீசும் போதும் பேசும் போதும் ஒன்றும் தெரியாது. அடங்கிய பிறகுதான் தெரியும் அதன் சேதம் என்னவென்று. உங்களுக்கு சரியான பற்றதை செய்யாமல் தடுக்க உங்கள் பயத்தை அனுமதிக்காதீர்கள். கடைசியில் உன்னிடம் மிஞ்சுவது உன்மேல் நீ கொண்ட நம்பிக்கை மட்டுமே.
அதை மட்டும் என்றுமே இழந்து விடாதே. அது உன்னை எந்த சூழ்நிலையிலும் மீட்டெடுக்கும். மனிதன் உணவின்றி நாற்பது நாட்களும், தண்ணீரின்றி மூன்று நாட்களும், காற்று இல்லாமல் மூன்று நிமிடங்களும் உயிர் வாழலாம். ஆனால் நம்பிக்கையின்றி மூணு நொடி கூட வாழ முடியாது. நம் பயம் எதிரிக்கு தைரியம், நம் அமைதி அவனுக்கு குழப்பம். குழப்பத்தில் இருப்பவன் எப்போதும் ஜெயித்ததில்லை. உன் வெற்றிக்கான முதல் படியே தோல்விதான். எனவே அதை கண்டு பயந்து ஓடாதே. தோல்வியை ஒருமுறை எதிர்த்துப் பார். உன்னை தோற்கடிக்க யாரும் இல்லை என்ற தைரியம் வரும். உங்கள் தன்னம்பிக்கைக்காக ஒரு சிறிய கதை கேளுங்க. ஒரு அரசன் போட்டி ஒன்றை அறிவித்தான். கோட்டை கதவை கைகளால் தள்ளி திறக்க வேண்டும் என்பதே அந்த போட்டி. வெற்றி பெறுபவர்களுக்கு நாட்டின் ஒரு பகுதி தானமாக வழங்கப்படும். போட்டியில் தோற்றால் தோற்றவர் கை வெட்டப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டது. மக்கள் பலவாறாக யோசித்து பயந்து யாரும் போட்டியில் கலந்து கொள்ளவே இல்லை. அப்போது ஒரே ஒரு இளைஞன் மட்டும் போட்டியில் கலந்து கொள்ள முன் வந்தான். போட்டியில் தோற்றுவிட்டால் கைகளை வெட்டி விடுவார்கள். கைகள் இல்லை என்றால் உன்னுடைய எதிர்காலம் என்னவாகும் என அனைவரும் அந்த இளைஞனை பயமுறுத்தினர். ஐயா, இந்த போட்டியில் வென்றால் நானும் ஒரு அரசன், என் கைகள் தானே போகும், உயிர் இல்லையே என்று கூறிவிட்டு கோட்டை கதவை இளைஞன் தள்ளி திறக்க முயற்சித்தான். என்ன அதிசயம்! கதவு சட்டென திறந்து கொண்டது. ஏனென்றால் கோட்டை கதவுகளில் தாழ்பால் போடப்படவில்லை, திறந்துதான் இருந்தது. பல பேர் இப்படித்தான் இருக்கிறார்கள். தோற்றுப்போய் விடுவோமா, எதையாவது இழந்து விடுவோமோ என்று எதற்கும் முயற்சிக்காமலேயே விட்டுவிடுகிறார்கள். நாம் அனைவரும் அறிந்த முயலாமை கதை. முயலின் தோல்விக்கு முயலாமையே காரணம் என்பது. எதையும் முயன்று பாருங்கள். முடியும் என்று நினைத்தால் பல வழிகள் உண்டு. முடியாது என்று நினைத்தால் பல காரணங்கள் உண்டு. உங்களுடைய தவறுக்கு யாரையோ காரணம் சொல்லிக் கொண்டிருந்தால் வெற்றி உங்களை தேடி வர வெகு காலமாகும்.